இது பக்கத்துல இடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏங்க இப்படி கோலம் போட்டா நான் என்னைக்கு கோலம் போட்டு முடிக்கிறது? நாம எப்ப பொங்கல் விடுறது?
அடியே, இந்த பொங்கலை நீ எப்பவுமே மறக்க கூடாது. நாம எப்பவும் இதே போல சந்தோஷமா இருக்கணும்.
எனக்கும் அதுதான் ஆசை. ஆனா நீங்க தான் ஐஸ்வர்யா வந்த உடனே என்ன மறந்துடுறீங்களே.
அடியே, இப்ப எதுக்கு அவளை வம்பு கிழக்கிற? உன்னையும் மறக்க மாட்டேன், அவளையும் மறக்க மாட்டேன். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா இருந்தா தானே நல்லா இருக்கும்.
இருக்கும் இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஆனா அவ அவ வீட்டுல இருக்கட்டும், நான் நம்ம வீட்டுல இருக்கிறேன்.
அடியே, ஐஸ்வர்யா குழந்தை, நீ நம்ம குழந்தை, எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா கூட்டு குடும்பமா இருக்கணும் தான் என் ஆசை. ஏய், நாம எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்டி.
என்னங்க இது, நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அது எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்? நீங்க நான் நம்ம குழந்தைன்னு தான் சந்தோஷமா இருக்க முடியும். அது எப்படி ஐஸ்வர்யா வந்தா என்னால சந்தோஷமா இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க.
அதெல்லாம் நீ மனசு வைக்கிறதுல தான் இருக்கு. இந்த பொங்கலும் அதுமா உன் மனசை மாத்திக்கும். நாம எல்லாரும் ஒரே குடும்பமா இருக்கணும்னு நினை, நாம சந்தோஷமா இருப்போம்.
இப்ப எதுக்கு என்கிட்ட பிட்டு போடுறீங்க? சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. பொங்க பானையை வைக்கணும், நேரம் ஆயிட்டு. வாங்க போய் துணிமணியை மாத்திட்டு பொங்கலை வைப்போம்.
இல்லடி, அது வந்து வந்து என்ன சொல்ல வர்றேன்னா,
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நான் சொல்லிட்டேன்ல. வாங்க போய் பொங்கலை வைப்போம், நேரம் ஆயிட்டு. அத்தை வேற ஆஸ்பத்திரிக்கு போனவங்க எப்ப வர்றாங்களோ தெரியல.
இல்லடி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதை எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
இப்ப ஒண்ணும் சொல்ல வேண்டாம், கிளம்புங்க வாங்க, நேரம் ஆயிட்டு. முதல்ல பொங்க பானையை வைப்போம், அப்புறம் சொல்றதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எழும்புங்க. ஏங்க நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க முழிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? எழும்புங்க, நேரம் ஆயிட்டு. முதல்ல பொங்க பானையை வைப்போம், வாங்க.
அம்மா, என்ன மன்னிச்சிரு, நீயே வந்து உன் மருமகிட்ட சொல்லிக்கோ. என்னடி இது, அம்மா வந்துருந்துச்சு, இன்னும் ஆளை காணோம். பொங்கல் வேற பொங்க போகுது.
ஆமாங்க, உங்க அம்மா வந்துருவாங்கன்னு தான் நானும் பார்த்தேன். என்ன செய்யறது, எம்பிட்டு நேரம் காத்து கிடக்குறது.
பாரு பாரு பாரு, பொங்கல் பொங்க போகுது பாரு, பொங்கல் பொங்க போகுது பாரு. அடியே, உனக்கு கொலை விட தெரியுமா?
நான் என்னைக்கு விட்டுருக்கேன், நீங்க விடுங்க. ஆமால பேராண்டி, உன் கூட விளையாடுறதுக்கு தம்பி பாப்பா வந்திருக்கான். இனிமே நீயும் தம்பியும் சேர்ந்து விளையாடணும். ஏல, உன்கிட்ட சொல்லி உன் பொண்டாட்டி காரிட்ட இன்னொரு பொங்க பானை வையி ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கல் விடணும்னு சொன்னனா இல்லையா? நீ என்ன ஒரு பானையை வச்சு பொங்கல் விட்டுட்டு இருக்க? நல்லா இருக்கியா அனிதா? எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அனிதா.
அம்மா, நான் அவகிட்ட சொல்றதுக்குள்ளயும் நீ ஏன் வந்துட்ட?
அது சரி, அதுக்கு என்ன, சாயங்காலம் வீட்டுக்குள்ள வச்சு சக்கரை பொங்கலை வச்சா போச்சு. உங்க அம்மா அப்பெல்லாம் வரலையா? நீ மட்டும்தான் வந்திருக்க?
இல்ல அனிதா, அவங்கெல்லாம் வரல. நான் வரலன்னு தான் சொன்னேன். அத்தை தான் வான்னு கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்கு என்ன, பொங்கல் ஆதுமா பொங்கல் விடணும்னு கூட்டிட்டு வந்திருப்பாங்களா இருக்கும். என்னடி இது, பொங்கல் ஆதுமா பொங்கல் விடுறதுக்காக கூட்டிட்டு வர போறேனா அவளை? இனிமே இங்கதான் இருக்க போறா. அத அவன்கிட்ட சொன்னனே, உன்கிட்ட சொல்லலையா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டுல தான் இருக்கணும். அத்தை, பொங்கல் அதுமா எதுவும் பேச வேண்டானே, வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். என் வாயை கிளறாதீங்க, நீங்க உள்ள போங்க, நான் பொங்கல் விட்டுட்டு வாரேன். எம்மாடி அம்மா, என்ன பேச்சு பேசுற? அதையும் பாப்போம். இன்னும் என்னெல்லாம் பண்ண போறியோ தெரியல. கொலை விட தெரியுமா? இல்ல நான் கொலை விட்டுட்டு போகவா? எங்களுக்கும் எல்லாம் தெரியும். என்னத்துக்குடி இந்த சிலுப்பு சிலுப்புற? என்ன ஐஸ்வர்யா, ஊமை ஊரை கெடுக்கும் பெருச்சாளி வீட்டை கெடுக்குங்கிற கதையா? ஊமை போல இருக்கிறியே, என்னத்துக்கு? அதான் எனக்கு சேர்த்து நீயே பேசுறல்ல, பேசுன்னு தான் அமைதியா இருக்கேன். எனக்கு சோர்வா இருக்கு. பிள்ளை பெத்த உடம்புல அப்படித்தான் இருக்கும். 2-3 நாள் வகை வகையா ஆக்கி போட்டு சாப்பிட்டா சரியாயிரும். ஆமா அனிதா, உன் கையால தான் சாப்பிடணும். உன் கைப்பக்குவம் யாருக்கும் வராது. அதுக்கு என்ன, செஞ்சு கொடுத்துட்டா போச்சு. நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பொங்கலை விட்டுட்டு வர்றேன். சரி அனிதா.
ஐசு, நான் வேணா வந்து விரிச்சு தரவா?
என்னத்துக்கு, கட்டில்ல விரிப்பு போட்டு தானே இருக்கு. நீங்க போய் என்னத்தை விரிக்க போறியே? இங்க கொலை விடுறதுக்கு ஆள் வேணும். ஆமா தான், அதான் அனிதா விரிச்சு தானே போட்டிருப்பா. நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு டயர்டா இருக்கு, நீங்க பொங்கல் விடுங்க.
சரிம்மா, நீ போய் படுத்துக்க, நான் வாரேன்.
சரிதான் அத்தை, குழந்தைய கொடுங்க, நான் போய் குழந்தைய தூங்க வைக்கிறேன். இந்த ஐசு, பிள்ளைய கழுத்தோட பிடிச்சு தூக்கணும். உனக்கு தூக்க தெரியாதுல்ல, நான் வேணா கொண்டு வந்து படுக்க வைக்கட்டா? இல்லத்தே, நான் தூக்கி பழகிக்கிறேன், கொடுங்க. சரிம்மா, நீ போ, நான் வாரேன். சரிங்கத்தே. உங்க எல்லாருக்கும் ஐஸ்வர்யாவோட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏமட்டி வந்த அன்னைக்கே அவட்ட முகத்தை காட்டுற? நான் என்னத்த முகத்தை காட்டினேன்? நான் முகத்தையும் காட்டல, உன்னையும் காட்டல. சும்மா என்னையே ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்க. நீங்க அவளை கூட்டிட்டு வர போறேன்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? ஒரு வார்த்தை சொல்லல. எனக்கு திடுதிப்புன்னு அவ பிள்ளையும் கையுமா இங்க வந்து நின்னா எனக்கு என்ன தோணும்? அதான் அவன்கிட்ட சொன்னல, அவன் உன்கிட்ட சொல்லலையாக்கும்? உங்க பிள்ளை என்னதான் சொல்லியிருக்காரு? அது வந்து வந்துன்னு இழுத்துக்கிட்டு இருந்தாரு. நான் வேற எதுவா இருக்கும்னு நினைச்சிட்டு அப்புறமா சொல்லுங்க, நேராயிட்டு பொங்கல் விடுவோம்னு சொன்னேன். இப்ப அதுல என்ன தப்பு? ஆமா தாயே, ஒரு தப்பு இல்ல. முதல்ல பொங்கலை விடு. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? எல்லார் வீட்லயும் சந்தோஷமா பொங்கலை விடுறாங்க, நீ மட்டும் மூஞ்ச தூக்கிறாத. ஆமா, எதுக்கு எடுத்தாலும் என்னையே குறை சொல்லுங்க, நான் ஒன்னும் சொல்லல.
அம்மா கொலை விடுமா, பொங்கல் பொங்குது பாரு. என்ன என்ன நீயும் கொலை விடுறியாக்கும்? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இந்த பொங்கல் திருநாள்ல நீங்க எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உங்க எல்லாருக்கும் அனிதாவோட பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் பொங்கலை சிறப்பா கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. உங்க எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இந்த ரெண்டு பொண்டாட்டிகளோட நான் இன்னும் என்னெல்லாம் பாடுபட போறேனோ பாருங்க. முன்னாடி அது ஒருத்திக்கு ஒருத்தி சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச தூக்கிக்கிட்டு இருந்தாளுங்க. அப்ப நான் தப்பிச்சேன். ஆனா இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் என்ன என்னெல்லாம் பாடுபடுத்த போறாங்களோ தெரியல. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. ஏன்டா ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டேன்னு எல்லாரும் கேட்பாங்க. நான் என்ன ஆசைப்பட்டா கட்டிக்கிட்டேன்? ஒருத்தி விட்டுட்டு போனா இன்னொருத்தி வந்து வசமா சிக்குனா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிக்கிறாங்களே எங்க அம்மா தான். என் ஆயுசு முடியறதுக்குள்ளயும் உனக்கு கல்யாணம் கட்டி வைப்பேனே ஒத்த கால்ல நின்னு கட்டி வச்சிச்சு. இன்னைக்கு எங்க அம்மா நைஸா தப்பிச்சுக்குது. நான் தான் கிடந்து பாடா பாடுறேன்.
இவன் இப்படித்தான் என்னத்தையாவது புலம்பிக்கிட்டே இருப்பான். என் மூத்த மருமவா கொணசாலி, விட்டு கொடுத்து போவா. இந்த உட்கார்ந்துருக்காளே மகாராசி, இவ கொஞ்சம் விட்டு கொடுத்தானா இந்த குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கும். பொங்கல் நாள்யாவது இவளுக்கு எல்லாரும் அறிவுரை சொல்லுங்க. நீங்க சொல்றதையாவது கேட்கலான்னு பாப்போம். இவங்க இப்படித்தான் எப்பவும் என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் என்ன கேட்டுவிட்டேன்? என் புருஷன் என் கூட மட்டும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு? யாராவது தான் புருஷனை விட்டு கொடுப்பாவளா? அவ தானே வேண்டான்னு போனா பின்ன என்னத்துக்கு வந்தான்னு கேட்டேன். இது ஒரு தப்பா? நானும் சில சமயங்கள்ல அவ கூட சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்னு பாக்குறேன். என்ன செய்ய? மனசு சரின்னு சொன்னாலும் புத்திக்கு உரைக்க மாட்டேக்க, கோபம் வந்துருது. கோபம் யாருக்கு தான் வராது. எப்படி என் கோபத்தை தீக்கனு அவளை எரிஞ்சு விழுந்துருந்தேன். வேற என்ன பண்றது? சொல்றதெல்லாம் நல்லா தான் சொல்தா. கொஞ்சம் கோபத்தை குறைச்சா நல்லா இருக்கும். எங்க கேக்குறா? இவ கேக்குற மாதிரியும் தெரியல, இவ அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரியும் தெரியல. இவ ரெண்டு பேரும் பாடா படுத்துறதுல இந்த பிள்ளைங்க பாடுதான் திண்டாட்டமா இருக்கும் போல. என்ன செய்ய? போதும் போதும், பொங்கல் அதுமா என்னையே அவளாதி சொல்லிட்டு இருக்காதீங்க. இவங்க இப்படித்தான் எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க. நானும் என் அத்தானும் மட்டும் இருந்தோம்னா சந்தோஷமா தானே இருக்கும். அது உங்களுக்கும் தெரியும். இந்த ஐஸ்வர்யா வந்தாதான் என்னத்தையாவது திண்டுக்கு முண்டா பேசுவா, அப்புறம் என்கிட்ட வாங்கி கட்டுவா. இவரும் மூத்த பண்டாட்டி மூத்த பண்டாட்டின்னு அவளையே கொஞ்சிக்கிட்டு இருந்தா எனக்கு கோவம் வரத்தானே செய்யும்.
அம்மா, நீ எப்பவும் இப்படி எதையாவது சொல்லிட்டே தான் இருப்ப. பெரியம்மா நல்ல பெரியம்மா தெரியுமா?
பாத்தீங்களா, இத்தினோண்டு வாண்டுக்கு கூட நான் தான் வில்லியா தெரியுது. பெரியம்மா நல்ல பெரியம்மாலாம். அப்ப நானு
சரி சரி, எல்லாரும் ஏச போறாங்க. நீ பொங்கல் அன்னைக்கும் இப்படி பஞ்சாயத்து வைக்காத.
ஆமால, நான் தான் பஞ்சாயத்து வைக்கிறேனாக்கும். அவங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். அதனால எப்பவும் அனிதாவை குறை சொல்ல மாட்டாங்க. சரி சரி, இவங்க இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பொங்கல் அதுமா நான் கோவப்படக்கூடாதுன்னு இருக்கிறேன். சரி, எல்லாரும் எங்க வீட்டுக்கு பொங்கல் சாப்பிட வாங்க.
நீங்க எல்லாரும் பொங்கலை சந்தோஷமா கொண்டாடுங்க. உங்க எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாங்க, எல்லாரும் பொங்கலை சந்தோஷமா கொண்டாடுங்க. உங்க எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
உங்க எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.